Happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
புதுக்கோட்டையில் திமுக சார்பில் கருத்தரங்கம் நடைபெற்ற கற்பக விநாயகா மகாலில் இரண்டாவது மாடியில் தரைத்தள டைல்ஸ் கற்கள் திடீரென சப்தத்துடன் விரிசல் விடத் தொடங்கியதால் உணவருந்திக் கொண்டிருந்த தொண்டர்கள் அலறி அடித்துக் கொண்டு வெளியேறினர். அச்சத்துடன் ஓடிவந்த தொண்டர்கள் சாலையில் தஞ்சமடைந்த நிலையில் அவர்களை கண்டு அவ்வழியாகச் சென்றவர்களும் பதற்றத்திற்கு உள்ளாகினர். மேல்தளங்களை தாங்கி பிடித்திருக்கும் தூண்களில் ஒன்று திடீரென உள்வாங்கியதாகவும் அதன் காரணமாக விரிசல் ஏற்பட்டிருக்கலாம் என்றும் கூறப்படும் நிலையில் கட்டட பொறியாளர்கள் மண்டபத்தில் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர்.
ஆலயா காட்டன் வேட்டிகள் ஷர்ட்டுகள் வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.